ஹாய் உறவுகளே, வணக்கம். இப்போ தான் காய் கடைக்கு போயிட்டு வந்தேன். என்னென்ன காய் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாமா? முதல்ல மாங்காய் முதல்ல மாங்காய் ஐயங்க மாங்காய் வாங்கினோம். இந்த மாங்காய் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க மரம் வச்சுருக்காங்க. அவங்க மரத்தில் தொங்குச்சு ரெண்டு மாங்காய். ரெண்டு மாங்காய் பிடுங்கிட்டு வந்துட்டோம். அவங்களே பிடுங்கி கொடுத்தாங்க, நாங்கள் பிடுங்கிட்டு வரல. அங்கே வை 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 அவங்களே பறித்து கொடுத்தாங்க. நிறையா இருக்குதுன்னு சொன்னேன். எனக்கு ரெண்டு மாங்காய் கொடுங்கன்னு சொன்னேன். ரெண்டுக்கு மூணு மாங்காய் கொடுத்தாங்க.
வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வெண்டைக்காய்.
ஒரு குட்டி மாங்காய்.
இங்க பாருங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் சாம்பார் வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் எடு,
முருங்கைக்காய் வாங்கிட்டு
அவரைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன் எடு. அப்புறம் வந்து வெண்டைக்காய்
முருங்காய் முருங்காய் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்காய்.
வச்சிரு, முருங்கைக்காய். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய்.
வெண்டைக்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய்.
என்னது சென்சா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி.
இது எல்லாமே வச்சிரு வச்சிரு அங்கே வச்சிரு.
சின்னது tomato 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 tomatoes
டொமே
இங்க பாருங்க,
tomatoes.
டொ இருமா இருமா, நான் எப்படி இன்னொரு தட்டு எடுத்துகிட்டு வாமா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இல்லைண்ணா இல்லை இன்னொரு தட்டு எடுத்துகிட்டு வாமா.
இங்க பாருங்க டொமாட்டோஸ்.
அப்புறம் தக்காளி
இங்க பாருங்க தக்காளி.
ஃப்ரெண்ட்ஸ். இது இது பேர் என்ன?
தக்காளி ஒரு கிலோ
இது பேர் என்னமா?
முப்பது ரூபா தக்காளி ஒரு கிலோ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி
அது வந்து வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சென்ஸ் சென்ஸுங்க அது. அப்புறம் வெங்காயம்.
வெங்காயம், குட்டி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம்
தேங்காய் தான்ப்பா விலை ரொம்ப ஜாஸ்திப்பா. தேங்காய் ஒரு கிலோ எழுபத்தி அஞ்சு
வெங்காயம்
தேங்காய்
ரூபாயாம்மா தேங்காய்.
தேங்காய்,
அப்புறம் சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம். என்னம்மா டெய்லி வெண்டைக்காய் வாங்கிட்டு?
இதெல்லாம் சேர்த்து மொத்தம் நூற்றி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
நூற்றி இருபது ரூபா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் எவ்வளோ அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவட அவரைக்காயை,
இங்க பாருங்க,
அவரைக்காய் இல்லை, அது அது வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காயை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம்.
சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னா குத்து குத்துன்னு குத்துது ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
நல்லா இருக்கு, சாப்பிட்டு பார்த்தா
அதை விட
ஆ சரி,
நல்லா இருக்கு.
குட்டி மாங்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு. ஆ சரி, ஓகே, வச்சுருங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணுமா சமையல் வாங்கிட்டு வந்து பாருங்க.
அவ்வளோதான். ஆ
ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க அடவிட தேங்காய் குண்டா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, ஓகே, அமைதியா இரு. சரி, ஓகே, பாய்.
பாய் சி தாத்தா.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.